நைன் உங்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது உணவுடன் அல்லது உணவு இல்லாமல் இந்த மருந்தை எடுக்கலாம் சில பக்க விளைவுகள் பின்வருமாறு கால் வீக்கம் தலைவலி முகம் சூடாகவோ அல்லது சிவப்பாகவோ இருப்பது மயக்கம் மற்றும் தலை நீங்கள் உட்கார்ந்து அல்லது படுத்திருக்கும் போது விரைவாக எழுந்தால் இது நிகழலாம் இதை தடுக்க மெதுவாக எழுந்திருங்கள் அல்லது உங்கள் தோரணையை மெதுவாக மாற்றவும் உங்களுக்கு மயக்கம் ஏற்பட்டால் மிகவும் அரிதாக இந்த மருந்து கல்லீரல் பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம் அறிகுறிகள் பின்வருமாறு அடற்பழுப்பு நிற சிறுநீர் வெளிர் நிற மலம் வாந்தி குமட்டல் அல்லது பசியின்மை தோல் அல்லது கண்கள் மஞ்சள் நிறமாக மாறுதல் இந்த அறிகுறிகளில் ஏதேனும் நீங்கள் கவனித்தால் உடனடியாக மருந்தை நிறுத்திவிட்டு உடனடியாக ஒரு மருத்துவரை பார்க்கச் செல்லவும் கிரேப்ரூட் அல்லது கிரேப்ரூட் சாறு உட்கொள்வதை தவிர்க்கவும் ஏனெனில் அவை உங்கள் மருந்துகளுடன் தொடர்பு கொள்ளலாம் மற்றும் பக்க விளைவுகளின் சாத்தியத்தை அதிகரிக்கும்